இசை கேட்டாயோ? லலலலலா, லலலலலலலலலலா, லலலலலா, லலலலலா, லலலலலா. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லும் பெண்ணே என்ன செய்ய உத்தேசம்? வார்த்தை உண்டு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன? சாரி, கட்டுத்தறி கால நானே கண்ணுக்கு வரமாட்டேங்குதே, தப்பா பாடிட்டேன். தூக்கம் கெட்டு போனேனே சொல் பொன்மானே, அடி ஆத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் மேகம் ஆக யாரோ காரணம். செம்ம வாய்ஸ் மீனு, லவ் you. பாட்டை தப்பு தப்பா பாடாதீங்க, எனக்கு பிடிக்காது. சாரி பேபி, நான் இது வரைக்கும் ஒன் டைமாவது படிச்சு பார்த்துருந்தேன்னா எனக்கு வரும். நான் இதுக்கு வரைக்கும் படிச்சு பார்த்ததில்ல, சும்மா அப்படியே பார்த்து பாடுறேன். ஹாய் நீயும் நானும் சொல்றாங்க அஜய். ரகசியா, ஆமா அக்கா மெசேஜ் சென்ட் ஆகாது, பட் உங்களுக்கு காட்டல. உங்க எல்லார் மெசேஜும் எனக்கு காட்டுச்சு. கோல்டு அக்கா பேசுறது கேக்குது, மெசேஜ் மட்டும் உங்களுக்கு காட்டாது. ஓ ஓகே ஓகே ரகசியா சொல்றாங்க பஷீரா. பட் என் மெசேஜ் மட்டும் பிளாக்கா ஆகுது, மெசேஜ் சென்ட் ஆகாது, பிளாக் ஆகுது பஷீராக்கா. ரகசியா நல்லா இருந்ததா எக்ஸ்பெரிமெண்ட்? ஆண்டி நீங்க சிங்கரா? நோ அஜய். டைம் அவுட் கொடுத்தா மெசேஜ் பண்ண முடியாது சொல்றாங்க சுஜா. அப்போ டைம் ஆயிடுச்சு போல. ஆமா, ஒரு நிமிஷம் தான் கொடுத்தேன். சில்லற காசு சிதற விட்ட சிரிப்பா. Thank you baby. எல்லாரும் தெரியுறீங்க அக்கா. ஆன்ட்டி பால் டப்பா டேய் உத வாங்குவேன். நான் பால் சாப்பிட மாட்டேன்டா, டீ தான் சாப்பிடுவேன். ஹாய் அஜய் சொல்றாங்க ரி- ரகசியா. இன்ஸ்டா ஐடி நோ இன்ஸ்டா. கத்தி கத்தி பார்த்துட்டு போயிட்டு வா போயிடுவாங்க போல. ஆமா. ஐயோ கடவுளே. ஒன் டைமாவது படிச்சு பார்த்துட்டு பாடினா தப்பு வராது பேபி. நான் வந்து இது வரைக்கும் படிச்சு பார்க்கல, டைம் கிடையாது சரியா. வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்துருவேன். எக்ஸ்பிரிமெண்ட் சக்சஸ் சுஜாக்கா. ஒன் மினிட் டைம் அவுட்ல இருந்து வந்துட்டே சுஜா.
ஐயோ ஐயோ. ம் ஆன்ட்டி நீங்க செம கியூட். ஓ thank you. Rahasya, உனக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது சொல்லு. ஆ, இது அது என்னது? பஷீரா, நீங்க ஏதோ ஒரு சாங் சொன்னீங்களா எனக்கு ஃபர்ஸ்ட்? மறந்துட்டேன் நான். எங்க பழனியை காணோம், யாரையும் காணோம். அது என்ன பாட்டு? உம், நெஞ்சம் மறப்பதில்லை பாடுவோமா? பேபி சுஜா, சுஜா காணவில்லை. கண்டுபிடித்து தருபவர்கள் ஒரு ஒரு பாடல் இனாமாக தரப்படும். ஆ ஆ பாட்டுக்காக போய் கஷ்டப்பட்டு தேட மாட்டாங்க யாரும். வேற ஏதாவது கொடுங்க. கோல்டு அண்டு என்னது, தங்கம், வைரம், மெடல் அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க, கண்டுபிடிச்சு தருவாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் படிச்சாச்சு. வசா பேக். அக்கா, சடனா கேட்டீங்கன்னா நான் என்ன பா போவேன் பெருமாளே. லிரிக்ஸ் லிரிக்ஸ் வேண்டாம், என்ன பாட்டுன்னு சொன்னா போதும், நான் போ பாட்டு பாடிக்கிறேன். வாய்ஸே செம்மையா இருக்கும், ஃபேஸும் காமிச்சா இன்னும் டபுள் கியூட். அஜய், என்னோட ஷார்ட்ஸ்ல இருக்கு என் face, please go don't see. Ajay, நீங்க என்ன ஊரு? வசா ம் போடுறா போடு. மெசேஜை விடாம படிக்கவும் ப்ளீஸ், டென்ஷன் ஆயிடுவேன் படிக்கலைன்னா. படிச்சுட்டு தாண்டி இருக்கேன். ஓகே.